தாங்கி கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். நாமோ அவர் கடவுளால் வதைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டவர் என்றும் சிறுமைப்படுத்தப்பட்டவர் என்றும் எண்ணினோம். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீய செயலுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம். இயேசுவின் சிலுவை பாதையில் வழி நடக்க ஆயத்தமாவோம். அதற்கு உதவ இதோ ஒரு சில ஆரம்ப சிந்தனைகள். நம் அன்றாட வாழ்க்கை பாதைகள் இயேசுவின் சிலுவை பாதையை சதா சந்திக்கின்றன. வாழ்க்கை பாரத்தின் கீழ் நாம் நசுங்கும் போதும், சோதனைகளின் மேல் மோதி நாம் தடுமாறும் போதும், துன்பங்களால் நாம் துவண்டு துவண்டு வாடும் போதும், துணிவோடு மீண்டும் எழும்போதும் இயேசுவின் சிலுவை பாதையோடு நம் பாதை சேர்கின்றது. அவரில் நிலவிய மனநிலை நம்மில் பிறக்க வேண்டும். இது இயேசுவும் நாமும் சேர்ந்து நடக்கும் சிலுவை பாதை. இயேசுவில் சங்கமம் ஆவோம். நம் வாழ்வு சிலுவை வடிவம் பூண்டது. மேல் நோக்கி நம்மை ஈர்க்கும் இறையுணர்வு, நெடிய மரம் நடுவே குறுக்கிடும் குறுக்கு மரம் நம் மனித அபிலாசைகள் இறை உணர்வை மழுங்க வைக்கும் தீய நாட்டங்கள் இரண்டும் சேர்ந்து சிலுவை ஆகிறது. நமக்குள்ளே போராட்டம், நமக்கு நாமே சிலுவையானோம். இயேசுவின் சிலுவையால் மனதிடம் கொள்வோம். ஆணி கொண்ட உம் காயங்களை அன்புடன் முத்தி செய்கிறோம். சிலுவை கிறிஸ்தவர்களின் ஒப்பற்ற சின்னம், கிறிஸ்தவர்களை வேறுபடுத்தி காட்டும் புனித அடையாளம். மார்பில் வரைந்தால் மட்டும் போதாது, கோயில் கோபுரம் கோபுரங்களிலும் கொடிமர உச்சியிலும் எழுப்பினால் மட்டும் போதாது. இயேசுவை பின் செல்ல விரும்பினால் சிலுவையை சுமந்து வர வேண்டும். நானும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேறு எதை பற்றியும் ஒருபோதும் பெருமைப்பட மாட்டேன். நாம் கடவுளுக்கு எதிராக வாழ்ந்து பாவ படுகுழியில் விழுந்து கிடந்தோம். நம் பாவங்களை ஆண்டவரிடம் அறிக்கையிடுவோம். அணு அணுவாய் துடிதுடித்து இறந்த நம் ஆண்டவராம் இயேசு தொங்கிய சிலுவையை உற்று நோக்குவோம், மீட்படைவோம். சிகரம் ஏற வேண்டுமானால் சிறகடித்து பறந்து செல்ல முடியாது. சின்ன பின்னமாகி சிதைந்து போகும் நிலையில்தான் அந்த சிகரத்தை எட்டி பிடிக்க முடியும் என்ற சிந்தனையுடன் வேதனை சோதனைகளில் தளராமல் வாழ்வு தரும் கல்வாரி சிகரம் நோக்கி நெறி தவறாமல் நிலை குலையாமல் நடப்போம். வாருங்கள், வாழ்வடைவோம். மன்றாட்டு.
உம் திருமகன் இயேசு வழிநடந்த சிலுவை பாதை எங்களை இன்று அழைக்கிறது. அவரது சிந்தனைகளே எங்கள் சிந்தனைகளாகவும் அமைவனவாக. இதோ இயேசுவோடு ஆழமாய் ஆன்மீகமாய் இறுக இணைந்து நிற்கின்றோம். இப்பக்தி முயற்சியை பயனுள்ள முறையில் நிறைவேற்ற எமக்கு உதவியருளும்.
பாடல் பெற்ற முதலாம் ஸ்தலம். அது ஏனென்றால் காரணமாக சிலுவையில் உலகத்தை மீட்க வித்திட்டேன். முதல் நிலை தீர்ப்பிடாதே என்கிறார் இயேசு. தீர்ப்பிடுவேன் என்கிறார் பிலாத்து. இது ஒரு அநியாய தீர்ப்பு. ஒருபுறம் கோழை நீதிபதி பிலாத்து இவர் குற்றம் எதுவும் செய்யவில்லை என்று தெரிந்திருந்தும் இயேசுவுக்கு மரண தண்டனையை தீர்ப்பிடுகிறார்கள்.
என் அன்பு பிள்ளைகளே, நேற்று இரவு கெத்செமனி தோட்டத்தில் என் ஆன்மா சாவுக்கு ஏதுவான வருத்தமுற்றிருக்கிறது என்று கூறி இரத்த வியர்வையில் மூழ்கி எனது ஆன்மாவில் நான் அனுபவித்த துக்க துயரத்தை யாரிடம் கூறுவேன்? முத்தமிட்டு காட்டிக் கொடுத்த யூதாஸ் ஓடிவிட்டான். இரவும் பகலும் என்னோடு இருந்து உண்டு உறங்கி வாழ்ந்து வந்த ம-, சீடர்கள் எங்கே? உமக்காக என் உயிரையே கொடுப்பேன் என்ற பேதுரு எங்கே? இதோ தனி மரமாய் அடிகளால் நொறுக்கப்பட்டு கயிற்றால் இறுக கட்டப்பட்டு கள்வனை போல் பிலாத்து முன்னிலையில் நிற்கின்றேனே. என்ன குற்றம் செய்தேன்? கொலை செய்தேனா? கொள்ளையடித்தேனா? என்ன குற்றம் செய்தேன்? இறை அரசு அறிவித்தது குற்றமா? நோயாளர்களை குணப்படுத்தியது குற்றமா? இறந்தவர்களுக்கு உயிர் கொடுத்தது குற்றமா? ஏழைகள் மீது இரக்கம் காட்டியது குற்றமா? நான் தேர்ந்தெடுத்த மக்களால் கைது செய்யப்பட்டு பொய் சான்றுகளால் குற்றம் சாட்டப்பட்டு அங்கும் இங்கும் அலைகழிக்கப்பட்டு பிலாத்துவின் முன் நிற்கின்றேன். நான் குற்றவாளி அல்ல என்று பிலாத்து அறிவான். சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்ற மக்களின் கூக்குரல் அவன் காதுகளை செவிடாக்கிவிட்டது. அதிகாரம் அவன் கண்ணை மறைத்துவிட்டது. அவன் மனைவி விடுத்த எச்சரிக்கையையும் காற்றோடு கலந்துவிட்டது. இவனது இரத்த பழியில் எனக்கு பங்கில்லை என்று கை கழுவி இவனை சிலுவையில் அறையும் என தீர்ப்பு வழங்கிவிட்டான் பிலாத்து. ஒரு பாவமும் அறியாத நான் சிலுவை மரண தீர்ப்புக்கு ஆளாகிவிட்டேன். இது தர்மமா நீதியா? நீங்கள் தான் சொல்ல வேண்டும். ஜெபம். சிலுவை தீர்ப்புக்கு ஆட்பட்ட எங்கள் தெய்வமே, குற்றவாளிகள் பலர் தப்பினாலும் நிரபராதி ஒருவன் தண்டிக்கப்படக்கூடாது. தன்னிடம் உள்ள குற்றத்தை காணாது அடுத்தவர் மீது குற்றம் கண்டுபிடிப்பது அகமகிழும் உலகம் இது. ஒரு விரலை நீட்டி மற்றவரை குற்றம் சாட்டும் பொழுது மற்ற மூன்று விரல்களும் தன்னை நோக்கி இருப்பதை யாரும் உணர்வதில்லை. இன்று குடும்பத்தில், நாட்டில், ஊரில், உலகத்தில் இதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால் எங்கும் சமாதானம், அமைதி, மகிழ்ச்சி அற்று போய்விட்டது. அமைதியின் தெய்வமே, பிலாத்துவை போல் அநீதிக்கு பணியாமல் உண்மைக்கு பயந்து யாரும் யாருக்கும் தீர்ப்பிடாமல் வாழும் உள்ளத்தை எங்களுக்கு தருமாறு உம்மை வேண்டுகிறோம்.
எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும். அளித்த விசுவாசங்களுடைய ஆன்மாக்கள் தம்முடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
பச்சை மரம் தரும் இயேசுவின கத்தூணிலே கைகள் கட்டி கால்களிலே இரும்பு மாட்டி எங்கள் இயேசுவை இங்கே அடிக்கிறார்கள். எங்கள் இயேசுவை இங்கே அடிக்கிறார்கள்.
சேசாசாலை பாடுபட்ட இரண்டாம் சலாமி. அது இயேசுநாதர் இரண்டாம் நிலை.
இயேசு சிலுவையில் சுமத்தப்படுகிறார். என் அன்பு பிள்ளைகளே, பிலாத்தின் தீர்ப்பினால் அங்கீகரிக்கப்பட்டும் அநீதிக்கும் வெற்றி கிடைத்து விட்டது. எப்போது என்னை ஒழிப்போம் என்று காத்திருந்த கூட்டம் இதோ கொலைவெறியோடு என்னை இழுத்து சென்று கல் தூணிலே கட்டி கசையால் அடிக்கின்றது. யூதர்களின் அரசனே, இதோ உனக்கு கிரீடம். என் முன்முடியை என் தலையில் வைத்து அழுத்தி காரி உமிழ்ந்து செந்நிற அங்கியை அணிவித்து ஆர்ப்பரித்தது. எட்டு பேர் சுமக்கக்கூடிய கரடுமுரடான மரத்திலே செய்யப்பட்ட சிலுவையை தூக்கி வந்து இதோ என் தோள் மேல் வைத்து வெற்றி முழக்கப்படுகின்றனர். இரத்தம் ஆறாய் பெருக, உடலெல்லாம் ரணமாகி நெருப்பிலிட்ட புழு போல் உடலும் உள்ளமும் துடி துடிக்க நான் படும் வேதனை தந்தையே உமக்கு தெரிகிறதா?
என் சித்தப்படி அல்ல, உன் சித்தத்தை நிறைவேற்றவே இந்த பார சிலுவையை சுமந்து செல்கிறேன். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என அரவணைத்த எனக்கு அன்பு மகனே, மகளே, நீ தரும் பரிசு இதுதானா? உங்கள் கடும் சொற்களால் எத்தனை உள்ளங்களை துடிக்க வைத்திருக்கிறீர்கள். அதுதான் என் தலையில் உள்ள முள்முடி. உடலிலும் உள்ளத்திலும் எத்தனை இழிவான செயல்களை செய்து உங்களை களங்கப்படுத்தி வருகின்றனர். அதுதான் என் உடலில் உள்ள கசையடிகள். நீங்கள் செய்கிற பாவங்கள் தான் என் தோளில் உள்ள பார சிலுவை. என் சிலுவை பாரத்தை குறைக்க மாட்டீர்களா? என் உடல் வேதனையை குறைக்க மாட்டீர்களா? ஜெபம். கருணை நிறைந்த இயேசுவே, உன் வேதனைக்கெல்லாம் காரணம் யூதர்கள் மட்டுமல்ல, நாங்களும் தான் என்பதை உணர்கிறோம். பாவ செயல்களை செய்திருக்கும் உள்ளத்தை எங்களுக்கு தருமாறு உம்மிடம் வேண்டுகிறோம்.
எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
பச்சை மரம் பாடுபட பார்த்த கண்கள் விசும்பிய கல்தூணிலே கைகள் கட்டி கால்களிலே இரும்பு மாட்டி எங்கள் இயேசுவை இங்கே அடிக்கிறார்கள். எங்கள் இயேசுவை இங்கே அடிக்கிறார்கள்.
இயேசுநாத சுவாமி பாடுபட்ட மூன்றாம் ஸ்தலம். அது ஏனென்றால் அன்பு சர்வாகமான சிறை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். மூன்றாம் நிலை. ஐந்து அப்பங்கள் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு உணவளித்து இயேசு உடல் பலமில்லாமல் சிலுவையின் பாரத்தால் முதல் முறை முகம் குப்புற கீழே விழுகிறார்.
என் அன்பு பிள்ளைகளே, என் அவல நிலையை பார்த்தீர்களா? தலையிலிருந்து வழிகின்ற இரத்தம் என் கண்களை மறைக்கின்றது. செல்லும் பாதை தெரியவில்லை. பாரச்சிலுவை தோளை அழுத்த உடல் காயங்கள் ஓரடி எடுத்து வைக்க முடியாமல் வேதனை படுத்த கால்கள் தடுமாறி விழுந்து விட்டேனே. கை கொடுத்து தூக்கிவிட கருணை மிக்கோர் ஒருவரும் இல்லையே. உதவிக்காக ஏங்குகிறது என் உள்ளம். பாரமான வண்டியை இழுக்க முடியாமல் கீழே விழுந்த காளைகளை சாட்டையால் அடித்து துன்புறுத்தும் வண்டிக்காரன் போல் உதவியின்றி தவிக்கும் என்னை வீரர்கள் அடிமேல் அடி அடித்து துன்புறுத்துவதை பார்த்தீர்களா? நான் எழுந்து நடக்க உன் கரத்தை நீட்டி உதவி செய்ய மாட்டாயா? என் மகனே, மகளே, உன் பாவங்களை போக்க, உனக்கு மீட்பு அளிக்க நான் கீழே விழுந்து எழுகின்றேன். ஆனால் நீயோ பாவ சேற்றிலே விழுந்து விழுந்து அதிலிருந்து எழ முயற்சிக்காமல் உன்னையே அழித்துக் கொண்டிருக்கிறாயே. எப்பொழுது எழப்போகிறாய்? ஜெபம். அன்பு தெய்வமே, நாங்கள் செய்த பாவங்களை பாவங்களே நீ தடுமாறி விழ காரணம் என்பதை உணர்கின்றோம் சுவாமி.
எங்கள்
வேதனைகளில், பாவ சோதனைகளில் எங்களை காப்பாற்றி ரட்சிக்க வேண்டுமாய் உம்மை மன்றாடுகிறோம்.
எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்களை சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
பச்சை மரம் பாடுபட பாதங்கள் பிசங்கிய கட்டுளிலே கைகள் கட்டி கால்களிலே இரும்பு மாட்டி எங்கள் இயேசுவை இங்கே அடிக்கிறார்கள். எங்கள் இயேசுவை இங்கே அடிக்கிறார்கள்.
இயேசுநாத சுவாமி பாடுபட்ட நான்காம் ஸ்தலம்.
இயேசுவே, மெய்யான வணங்கி உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் பண்ணுகின்றோம்.
அதே இரண்டாவது அர்த்தஜீத்த பாவமான சிலை விட்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். நான்காம் நிலை. இயேசுவை பாலூட்டி சீராட்டி பாராட்டி வளர்த்த தம் அன்பு தாய் உன் லட்சியத்திலும் வெற்றி பெற என் உடனிருப்பு உண்டு என்பதை தாய் மரியாள் இறுதி கட்டத்திலும் உணர்த்தி இயேசு அன்னை மரியாளை சந்தித்தது ஆறுதல் தருகிறார்.
இயேசு தம் தாயை சந்திக்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, கீழே விழுந்த நான் தட்டு தடுமாறி எழுந்து தலை நிமிர்ந்தேன். அதோ என் அன்பு தாய். பத்து மாதம் சுமந்து பெற்று பாலூட்டி சீராட்டி வளர்த்தவள். கண்களிலே நீர் ஆறாய் பெருகெடுத்ததோடு தலைவிரி கோலமாய் நிற்கிறாள். அம்மா என்று அழைக்க உடலில் சக்தி இல்லை. அம்மா, உன் உதிரத்தை பாலாக்கி ஊட்டி வளர்த்தாயே, உன் மகனின் அவல நிலையை பார்த்தாயா? குழந்தை பருவத்திலே கால் நடுக்கி தடுக்கி நான் விழுந்த போது பதறி தவித்து ஓடி வந்து தூக்கி மார்போடு அணைத்து தழுவி முத்தமிட்டு அரவணைத்து அன்பு மழையாய் ஆறுதல் தர மாட்டாயா என்று பாஸ்கா திருநாள் திருவிழாவில் நான் காணாமல் போய்விட்டதாக எண்ணி மூன்று தாள்கள் காடு மேடெல்லாம் அலைந்து திரிந்து என்னை கண்டவுடன் மகனே, என்னை விட்டு எங்கே சென்றாய் என்று கதறி துடித்தாயே. அந்த உன் அன்பு மகன் இதோ உலகை விட்டே செல்ல போகிறேன். ஏனம்மா அப்படி பார்க்கிறாய்? இவ்வளவு கொடுமைகளை நீ அனுபவிப்பாய் என்று தெரிந்திருந்தால் உன்னை பெற்றிருக்க மாட்டேன் என்று எண்ணுகிறாயா? அன்று இறைவன் சித்தத்தை நிறைவேற்ற என்னை ஈன்றெடுத்த தாய், நான் என் தந்தையின் சித்தத்தை நிறைவேற்ற இந்த சிலுவை பாடுகளை மனம் உவந்து ஏற்றுள்ளேன். அம்மா என்றழைக்க இயலாதவன் எப்படி இவற்றையெல்லாம் பேசுகிறேன் என்று சிந்திக்கிறீர்களா? எங்கள் உதடுகள் பேசவில்லை, உள்ளங்கள் தான் பேசின. பெற்ற தாய் தன் குழந்தையின் உள்ளத்தை நன்கு அறிவாள் இல்லையா? என் அன்பு மகனே, மகளே, பெற்றெடுத்த உள்ளம் தெய்வம் அல்லவா? உங்கள் பெற்றோரை எவ்வளவு நேசிக்கிறீர்கள், மதிக்கிறீர்கள்? முதிர் வயதில் அவர்கள் உங்களை அரவணைப்பதில் வாழ்கின்றீர்களா? அல்லது முதியோர் இல்லத்தில் பாசத்திற்கு ஏங்கி தவிப்பதற்கு வாழ்கிறீர்களா? உங்களை பெற்றெடுத்து வளர்த்த வாழ்வு தர அவர்கள் பட்ட பாடுகள் நினைத்து பார்ப்பீர்களா? ஜெபம். நேசமுள்ள இயேசுவே, இந்த நேரத்தில் எங்கள் பெற்றோரை கண்கலங்காமல் பாதுகாக்கும் கடமை உணர்வை எங்களுக்கு தாரும்.
எங்கள் மேல்
எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
மரித்த
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
பச்சை மரம் பாடுபட பார்த்தவர்கள் விசும்பியாக கட்டுகிலே கைகள் கட்டி கால்களிலே இரும்பு மாட்டி எங்கள் இயேசுவை இங்கே அடிக்கிறார்கள், எங்கள் இயேசுவை இங்கே அடிக்கிறார்கள்.
இயேசுநாத சுவாமி பாடுபட்ட ஐந்தாம் ஸ்தலம்.
கிறிஸ்துவின் ஆதி தொடங்கி நல்கியது ஸ்தோத்திரம்.
அதில் இரண்டாம் நற்செய்தி பாவமான உள்ளத்தை மீட்டு ரட்சித்தீர். ஐந்தாம் நிலை. இயேசுவின் துன்பத்தில் என்னை இணைத்துக் கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைத்தது. துவண்டு போன இயேசுவின் சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார்.
என் அன்பு பிள்ளைகளே, தாயை சந்தித்த மகிழ்ச்சி சற்றே உள்ளத்தில் இருந்தாலும் உடலின் தளர்ச்சியால் ஓரடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. ஆறுதல் தேடி அலைகின்றது கண்கள். முன்பின் என்னை பார்த்திராத சீரேனே என்ற ஊரை சேர்ந்த சீமோன் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று தெரியாமல் வேடிக்கை பார்த்து கொண்டு வருகிறான். ஈரமற்ற யூதர்களின் இதயத்தில் இரக்கம் தோன்றியதா? இறந்து விடுவேன் என்ற பயமா? அல்லது சீமோனையும் துன்புறுத்த எண்ணினார்களோ தெரியவில்லை. அவனை இழுத்து வந்து நான் சுமந்து வந்த சிலுவையை சுமக்க வைத்து அழைத்துச் செல்கின்றனர். சிறிது நேரம் என் சுமையை தாங்கிய சீமோனை நன்றியுடன் நோக்கினேன். காலத்தினால் அவன் செய்த சிறு உதவி காலம் உள்ளவரை நிலைத்திருக்கும் அல்லவா? என் மகனே, என் மகளே, தான் மட்டும் வாழ்ந்தால் போதும் என எண்ணாது நம்மை சுற்றியுள்ளோரின் சுமைகளை பாருங்கள். வறுமை, நோய், முதுமை, தனிமை, ஏழ்மை என்ற எத்தனை எத்தனை சுமைகளோடு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் சுமைகளை நீங்கள் இறக்கி வைக்க உதவக்கூடாதா? பசித்தவனுக்கு உணவு கொடுங்கள், தாகமுற்றவனுக்கு தண்ணீர் கொடுங்கள், ஆடை இல்லாதவனுக்கு ஆடை கொடுங்கள். ஏழைகளின் முகமலர்ச்சியில் இறைவனை காணுங்கள். நியாய தீர்ப்பு நாளிலே என்னருகே அமரும் பாக்கியம் பெறுவீர்கள். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். ஜெபம். இரக்கம் மிகுந்த இயேசுவே, பிறருடைய இன்பங்களிலே பங்கேற்காவிட்டாலும் துன்பங்களிலே துணை நிற்கும் நல்ல உள்ளத்தை எங்களுக்கு தாரும் இறைவா.
எங்கள் பேரில் தயவாயிரும்
எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, அடைகிறோம். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
பச்சை மரம் பாடுபட பார்த்தவர்கள் விசும்பியன. தூணிலே கைகள் கட்டி கால்களிலே இரும்பு மாட்டி எங்கள் இயேசுவை இங்கே அடிக்கிறார்கள். எங்கள் இயேசுவை இங்கே அடிக்கிறார்கள்.
இயேசுநாத சுவாமி பாடுபட்ட ஆறாம் ஸ்தலம்.
இயேசுவே, ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி உரித்து ஸ்தோத்திரம் பண்ணுகின்றோம்.
அது ஏனென்றால் உமது அத்திச பாரமான சிலுவையின் உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். ஆறாம் நிலை. களைத்திருந்த இயேசுவின் திருமுகத்தை கனிவுடன் துடைக்கும் வீர பெண்மணி வெரோனிக்கா.
என் அன்பு பிள்ளைகளே, என் கண்கள் பஞ்சடைந்து விட்டன, கால்கள் துவண்டு விட்டன. இன்னும் இவ்வளவு தூரம் இருக்கிறது. கொல்கதா மலை. பார்வை பார்வையற்றோருக்கு பார்வை கொடுத்தேன், முடவர்களை நடக்க வைத்தேன், ஊமைகளை பேச வைத்தேன். இதோ எனக்கு இழைக்கப்படும் கோர கொடுமைகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்போரில் என்னால் பயன் பெற்றவர் எத்தனையோ பேர் இருப்பார்கள் இல்லையா? அவர்கள் ஒருவருக்காவது எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஏன் ஏற்படவில்லை? போர் வீரர்களிடம் அச்சமா? தந்தையே, இந்த துன்ப கிண்ணம் எப்போது என்னை விட்டு நீங்கும்? அதோ ஓடி வரு வருகிறாள் ஒரு பெண். வீரரெல்லாம் தடுத்து நிறுத்திய போதும் உதறி தள்ளி என் முன்னே கண்களில் நீர் வடிய கலங்கி நிற்கின்றாள். அருள்ஒளி வீசும் உம் திருமுகம் எங்கே? கருணை பொழியும் உம் கண்களின் ஒளி எங்கே? இரக்கமற்ற கொடியவர்கள் காரி உமிழ்ந்தாலும் வியர்வையாலும் இரத்தத்தாலும் கரைபடிந்து பொலிவிழந்ததோ என எண்ணி தான் கையில் கொண்டு வந்த துண்டினால் என் முகத்தை துடைத்து எனக்கு ஆறுதல் வழங்குகிறாள். அவளுக்கு பரிசாக என் முகத்தை அத்துண்டிலே பதிய வைத்து ஆசி வழங்கினேன். அவள் பெயர் என்றும் நிலைத்திருக்கும் அல்லவா? என் மகனே, மகளே, உங்கள் கண் முன்னே எத்தனையோ கொடுமைகள் நடக்கின்றனவே, ஏன் நீங்கள் அதை ஏற்பதில்லை. பாலியல் பலாத்த பலாத்காரத்திற்கு உட்படும் சிறுமிகள், பணத்தையே குறிக்கோளாக கொண்டு விபச்சாரம் செய்வோர், கணவன் மனைவிக்கு செய்யும் துரோகம், மனைவி கணவனுக்கு செய்யும் துரோகம், புற்றீசல் போல் மடிந்து கிடக்கும் பாவங்களுக்கு எதிராக ஏன் குரல் எழுப்புவதில்லை நீங்கள்? அச்சமா? நமக்கேன் என்ற எண்ணமா? உனக்கு உன் குடும்பத்தில் யாருக்காவது இந்த நிலை ஏற்பட்டால் என்ன செய்வாய்? ஜெபம். அக்கிரமத்திற்கு குரல் கொடுத்த அன்பு இயேசுவே, அக்கிரமங்களை தட்டி கேட்கும் அஞ்சா நெஞ்சத்தை எங்களுக்கு தாரும்.
எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
பச்சை மரம் பாடுபட பாத்திரத்துள் சிசுங்கியாக சத்துணிலே கைகள் கட்டி கால்களிலே இரும்பு மாட்டி எங்கள் இயேசுவை இங்கே அடிக்கிறார்கள், எங்கள் இயேசுவை இங்கே அடிக்கிறார்கள்.
சேசுநாத சுவாமி பாடுபட்ட ஏழாம் ஸ்தலம்.
இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் பண்ணுகின்றோம்.
அது ஏனென்றால் உமது அன்பின் பாவ மோசனம் உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். ஏழாம் நிலை. தந்தையே, நான் காட்டிய அன்பிற்கு மக்கள் தீர்த்து கொள்ளும் நன்றி கடன் இதுதானா என்று உரைத்த இயேசு மனம் தளர்ந்து மீண்டும் இரண்டாம் முறை சிலுவையின் பாரம் தாங்காமல் முகம் குப்புற விழுகின்றார்.
இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார். சுட்டெரிக்கும் வெயில், சோர்ந்து விழும் கை கால்கள், விழுந்து எழுந்த கரடுமுரடான கல்வாரி மலையை நோக்கி தவழ்ந்து செல்கிறேன். என்னால் ஓரடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. பாதங்களில் கல்லும் முள்ளும் குத்தி ரத்தம் வழிகிறது. அம்மா, என் வேதனையை தாங்க முடியவில்லை. விழுந்த விழுந்து விட்டேன் தாயே, என்னால் எழக்கூட முடியவில்லை. கொடிய யூதர்கள் கொடூரமாய் என்னை அடிக்கிறார்களே.
என்ன செய்வேன், என்ன செய்வேன்? என் மகனே, என் மகளே, நான் இவ்வாறு வேதனைகளில் அனுபவிக்க யார் காரணம்? மாசற்ற என் திருச்சபை இன்று கார் மேகங்களாய் சுளப்பென்று கரைபடிந்து விட்டது. அந்த காரணமா? புனிதமாய் கருதப்பட்ட துறவு வாழ்க்கை நாகரிக போர்வையில் தன்னை மறைத்து கொண்டு தடமாறிக் கொண்டிருக்கிறது. அந்த காரணமா? ஏழ்மையிலும் எளிமையிலும் வாழ்ந்தவன் நான். உங்களில் வாழ்க்கை எவ்வாறு இருக்கிறது? எனக்காக உலக வாழ்க்கையை அர்ப்பணித்த நீங்கள் என்னை பின்தொடர்ந்து வரக்கூடாதா? நான் விரும்பும் பணிகளை நீங்கள் செய்வதில்லை. என்னை வருந்தும் வேதனையும் போதாதா? எப்பொழுது சிலுவையை இறக்கப் போகிறீர்கள்? ஜெபம். இயேசுவே, நாங்கள் தடுமாறி தவறி விழுந்த போதெல்லாம் எம் மனதிற்கு விளக்கமாய் உம் வார்த்தைகளையும் எம் காயங்களுக்கு மருந்தாய் உம் ஆவியையும் அனுப்பி எம்மை தூக்கி நிறுத்தும். உம்மை கீழே விழ வைக்கும் பாவங்களை நாங்கள் செய்திருக்கிறோம். துறவு வாழ்க்கையிலும் தூய்மையிலும் உணர்ந்து வாழ எங்களுக்கு வரம் தாரும்.
எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது. ஆமென்.